Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பெற்ற மனது. அப்பா மனசு நோகக்கூடாது, அப்பா வந்து எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மகள் எடுத்துகிட்டு இருக்கிற இந்த நாடகம் உண்மையிலே அந்த அப்பா புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த கதை. கேட்போமா? பெற்ற மனது. இன்று சனிக்கிழமை. மகள் மதிவதினி குழந்தைகளுடன் வருவதற்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் நே காத்திருக்க வேண்டும். ஒரு வாரமாக பேர குழந்தைகளை பார்க்காமல் கண்ணில் கட்டியது போல் உள்ளது. மகளை அடிக்கடி பார்த்து கொண்டிருக்க வேண்டுமென்றுதான் உள்ளூரிலேயே தேடி பிடித்து இந்த மாப்பிள்ளைக்கு கட்டி கொடுத்தும் வாரம் ஒரு முறைதான் பேர குழந்தைகளையும் மகளையும் பார்க்க முடியும். அப்படிதான் மகள் மகிழ்ச்சியாகவா வருகிறாள்? வரும்போதெல்லாம் என் கணவர் இதை வாங்கி வர சொன்னார், அதை வாங்கி வர சொன்னார் என்ற புலம்பல் வேறு. இவ்வளவு நாட்கள் மனைவி சமாளித்திருப்பாள் போல. ஒரு முறை கூட இது பற்றி புகார் கொடுத்ததில்லை. மகராசி மகள் வரும்போதே, அப்பா இந்த மாதம் இன்கம் டாக்ஸ் பணம் பிடிச்சிட்டான், செலவுக்கு பணம் போதவில்லைப்பா, கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு என்று இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கொண்டுதான் வருவாள். மகள் வரும்போதே இப்படி ஏதும் பிரச்சனைகளோடு வருவாள் என்று தெரிந்தே கையில் தயாராக ஏடிஎம்மில் இருந்து பணம் எடுத்து வைத்து கொண்டு காத்திருப்பது வழமையாகிவிட்டது. இதில் மாப்பிள்ளைக்கு நேரில் வந்து கேட்பதற்கு கௌரவ குறைச்சல் என்ற நினைப்பு வேறு. மாப்பிள்ளையை பார்த்து எவ்வளவு நாட்களாகிவிட்டது. மகள் மட்டும் வந்து பார்த்துவிட்டு போவாளே தவிர மாப்பிள்ளை இந்த பக்கம் தலை வைத்து கூட படுத்ததில்லை. ஏன் என்றுதான் புரியவில்லை. மனைவியை இழந்து தன்னந்தனி மரமாக மனம் நொந்து நின்ற பொழுது ஆதரவாக தோளை அணைத்து கொண்டு நாங்கள் இருக்கிறோம் மாமா, மனம் தளராதீர்கள் என்று சொன்ன சமயம் எவ்வளவு தெம்பாக இருந்தது மனதிற்கு. ஆனால் அதோடு சரி. இந்த முதுமை காலத்தில் தனிமை கோலத்தில் நரகமாய் போன வாழ்க்கையில் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமே புதிதாய் பிறந்தது போன்று ஒரு உற்சாகம் வரும். அன்றுதானே மகளும் பேர குழந்தைகளும் தன்னை பார்க்க வருவார்கள். இப்படியே ஆறு மாதம் ஓடிவிட்டதே. இன்னும் எவ்வளவு காலம் இப்படி ஓட்ட முடியும் தெரியவில்லை. மகள் வீட்டில் போய் அவளுடன் தன் தங்க தன்மானம் இடம் கொடுக்கவில்லை. ஆனது ஆகட்டும் பார்ப்போம் என்று அமைதிப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான். ஏனோ அன்று ஒரே சூனியமாக இருந்தது மனதிற்கு. மகள் வீட்டிற்கு போய் குழந்தைகளுடன் சற்று நேரம் கழித்தால் தேவலாம் போல் இருந்ததோடு மாப்பிள்ளையையும் பார்த்துவிட்டு ஏன் தன்னை பார்க்க வருவதில்லை என்று கேட்டுவிட்டும் வந்துவிடலாம் என்று கிளம்பியாகிவிட்டது. உச்சி வெயில் மண்டையை பிளக்கும் நேரம். பஸ் பிடித்து ஒரு வழியாக வந்து சேர்ந்தாகி விட்டது. மகள் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டாள். சற்று நேரம் ஓய்வெடுத்துவிட்டு குழந்தைகளை அழைத்து கொண்டு கிளம்பி வந்துவிட வேண்டும் என்ற முடிவோடு கதவை நெருங்கி அழைப்பு மணியை அடிக்கப் போனவர் மாப்பிள்ளையின் குரல் உரக்க கேட்கவும் அதுவும் தன் பெயர் அடிபடவும் தூக்கிய கையை அப்படியே நிறுத்திவிட்டு அமைதியாக நின்று கொண்டார்.
ஏய் மதி, நாளைக்காவது மாமாவை பார்க்க நானும் வரேனே. அவரை பார்த்து மூன்று மாதம் ஆகிவிட்டதே. என்னை மட்டும் ஏன் வரவிட மாட்டேன் என்று அழிசாட்டியம் செய்கிறாய்? ஒண்ணுமே புரியலை எனக்கு. பாவம், மனிதர் தனியா இருந்துகிட்டு எவ்வளவு நொந்து போயிருப்பார். ஆதரவா போய் நாலு வார்த்தை பேசக்கூட விட மாட்டேங்கிற. அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு? இதை கேட்டவுடன் அப்படியே தூக்கி வாரி போட்டு விட்டது. என் மகளா இப்படி ஏன் இப்படி செய்கிறாள்? ஏங்க நீங்க கூடவா என்னை புரிஞ்சுக்கல என்றாள் குரல் மங்க. அம்மா இறந்த பிறகு பலமுறை நானும் அவரிடம் நம்முடனேயே வந்து தங்கிவிடும்படி சொல்லியும் அவர் பெண் வீட்டில் வந்து தங்குவது தன் தன்மானத்திற்கு இடம் கொடுக்கவில்லை என்று மறுத்துவிட்டது உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அவருக்கு உங்க மேல உள்ள அதிகமான பாசமும் எனக்கு தெரியும். உங்களை பார்க்காமல் ரொம்ப நாளைக்கு அவரால் இருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் அது வேணும் இது வேணும்னு தொந்தரவு செய்யறதுக்கும் காரணம் இல்லாமல் இல்லை. வாழ்க்கையில் தனிமை மட்டும் ஒரு சோகமில்லை. அதைவிட சோகம் தன்னால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை என்பதுதான். அப்படி ஒரு நிலை வந்தால் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிடும். இது அவருடைய ஆயுளை கூட குறைக்க வாய்ப்பிருக்கு இல்லையா? அதனால்தான் என் மனதை கல்லாக்கி கொண்டு நான் இப்படி நடந்துக்கிறேன் என்றாள் கண்ணீர் மல்க. இதை கேட்ட தந்தையின் மனம் பாகாய் உருகிதான் போனது. உடனே ஓடிச் சென்று தன் மகளை அள்ளி அணைத்து கொள்ள இதயம் துடித்தாலும் மனதை கட்டுப்படுத்தி கொண்டு எதையும் கேட்காதது போன்று வந்த வழியே திரும்பி சென்று விட்டார் ஒரு முடிவோடு. ஆம், மறுநாள் மகள் மதிவதனி வந்து தன்னை உடன் வந்துவிடும்படி அழைக்கும்போது தன் தன்மானத்தையெல்லாம் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அவளுடன் சென்று கொஞ்ச நாட்களாவது தங்கி வர வேண்டும் என முடிவு செய்தார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பெத்த மனசு எப்படிலாம் யோசிக்க வைக்குதில்ல? அதாவது மனைவியை இழந்த கணவர்மார்களுக்கு தான் தெரியும் அந்த தனிமை எவ்வளோ கொடுமையானதுன்னு. அதனால தான் இந்த மக அப்பா வந்து தனிமையில் இருந்தாலும் அப்பா கிட்ட போய் நம்ம இது வேணும் அது வேணும்னு கேட்டால் நம்ம மகளுக்காக நம்ம இதெல்லாம் இன்னுமே செஞ்சுட்டே இருக்கோன்னு அவர் ஒரு விதத்தில் சந்தோஷப்படுவார்ல. அதுக்காக தான் இந்த பொண்ணும் க மனசை கல்லாக்கிக்கிட்டு அப்பா கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா. ஆனால் அப்பா அதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், பெத்த மனசு அப்படிதாங்க இருக்கும். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.